ஓடுது.
தெரியுதா நல்லா சொல்றா.
ஓடுது ஓடுது.
இல்லையோரா
ரெண்டு போட்டோ போய் போய் ஆடணும். ஆமா ஆமா, ஈரமா இருக்குது. ஏய், டீ கொண்டாந்துடா, விட்றா.
டேய்
போனோம்.
ஏய் கம்முனு இரு, மஞ்சள் சலக்காரி.
அதெல்லாம் 10 13 ரூபா.
மகாராஜா.
ஏண்டா நான் பட்டம் கட்டி 10 தினமாகிறது.
ஆஹா, ஆமா,
எங்கடா போன அந்த மந்திரி?
வசுதேவன் பார்க்கலாம்.
ஐயா கம்சராஜா, ஐயா சருணமே சருணமையா கம்சராஜா, உன்னடி பாதா ஐயா பொன்னடி போற்றி செய்தே. மல்லிகை மலர் கொண்டு மலரடி போற்றி, செண்பக மலர் கொண்டு சேவடி போற்றி, ஐயா திருவடி சரணமையா. ஐயா ராஜா மன்னா, ஐயா உன் பொன்னடி போற்றி செய்தே.
ஐயா பாதமலரே
அப்படி
ஐயா போற்றி செய்தேன்.
ஆகட்டும்.
ஆஹா பாதார விந்த மலர். கம்சராஜா
என்னது கம்சராஜா அப்படி சொல்லு.
அரசரை நாடாள மன்னனுக்கு இந்த மந்திரியாகி வசுதேவன் கோடான கோடி வந்தனங்கள்.
என் திருவடி பணிந்தாயே எப்படியா இருந்து போ.
என்ன சாமி சொன்னீங்க?
என் திருவடி பணிந்தாயே எப்படியா இருந்து போ.
இவங்கெல்லாம் நாட்டை கொடுத்துட்டு எவன் சீரழி தெரியும்.
ஏண்டா நாத்த பட்ட கட்டி 10 தினங்கள் ஆகுது, எங்கடா போன?
உண்மைதான் அரசே. சுவாமி, நீங்கள் ஆண்டு வரும் இந்த சாம்ராஜ்யத்தில
எங்கடா போன?
ஏடி அப்பா, ஐயா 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 ஐயோ வலிக்குதே.
என் தந்தை நாட்டியாள போது
வயசான காலத்துல என்ன அடிச்சு கொள்றானே.
பக்கத்துல இருந்து ஆலோசனை எடுத்து சொன்னா மந்திரியா பணிபுரிந்தா. ஆனா நான் நாத்தா பட்டம் கட்டி 10 தினங்கள் ஆகுது, எங்கடா போன?
ஐயா ஐயா
எங்கடா போன? எங்கடா போன?
ஆலோசனை சொல்றா.
எங்கடா போன?
ஐயா, உங்கள் தந்தையார்
இங்க நான் ராஜாவா நீ ராஜாவா?
நீங்க தான் சாமி.
கோட்டை கழட்டி போறான்.
என்னங்க
கோட்டை கழட்டா எவனா ராஜா?
நாட்டுல ஒரு மந்திரி ராஜா மாதிரி இருப்பது நியாயமா? ராஜா ராஜா மாதிரி இருப்பது நியாயமா?
இல்ல
ஆண்டி வாடாங்க.
வந்துட்டுங்க.
ஒரு மந்திரிக்குனா ஒரு குமர பாருங்க.
திமிரு பாருடா.
நீங்களும் கோட்டு போட்டு எடுக்கிறீங்க, அவனும் கோட்டு போட்டுருக்கான். என்னோட பேரு புடிச்சி
ஓட்ட சோத்த திங்கிற நாயே.
உங்க அப்பா கொடுத்த சலுகைங்க அவனுக்கு. உங்க அப்பா அப்படி பண்ணி வச்சிருக்கிறாரு. அவனுக்கு ஒரு மந்திரி பதவி கொடுத்து நமக்கு மேல உடைய கொடுத்து அவனுக்கு அப்படி கொடுத்திருக்கிறாரு உங்க அப்பா.
காலையில காலையில இருந்து அடிச்சு பாருங்க.
ராஜா
நீங்க தாங்க, நீங்க தான் மகாராஜா.
ஏய், அவன் கோட்டை அவுத்து விட்டு எங்க அம்மனமா வர சொல்றான்.
ஏய், அம்மனமா வந்தாங்க.
இரவானீங்களா? ஒண்ணு இல்லாத மாதிரி.
ஏண்டா நானே ராஜா இருக்க வேண்டும், ஆனா மந்திரி எனக்கு கீழே பணிபுரியத்தான் வேண்டும்.
ஆஹா
வராங்க.
சுவாமி.
வாடாடா.
என்னடா மெதுவா நடக்கிற?
ஏண்டா உடம்பு தூக்கிட்டு நடக்க முடியாதா?
ஐயா, வயசான காலங்க
வயசாச்சு உன்னால வேலைக்கு வர சொன்னான்.
ஏண்டா
உன்னை எவடா வர சொன்னான்?
சுவாமி.
வீட்டுல இருக்க வேண்டியதாடா நீங்க?
வீட்டுல இருக்க வேண்டியதுனா?
ஐயா, உங்கள் தந்தையாருக்கு நான் மந்திரியாக இருந்தவன்.
சரி,
நீங்க திடீர்னு மகுடத்தை சூட்டி ஆட்சி புரிகிறீங்களா? எனக்கு தகவல் கிடைக்கல.
நான் வேற எங்கடா போன?
ஐயா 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 அம்மா ஐயா ஐயோ
எங்கடா போன? எங்கடா போன?
ஐயோ ஐயோ.
அவரா போவாரு.
ஏய், ஒரு அடி கீழே அடிச்சு பாருங்கடா பாக்கலாம்.
எங்கடா போன?
டேய் டேய் டேய்,
ஏய் டேய், என்ன கேளுங்கிற
ஏய், காந்த அடிக்காதப்பா.
வயசான காலத்துல கொண்டு போட்டு போயிடாதீங்க. அனாமத்தா போய் ஸ்டேஷன்ல கம்பி பண்ணுவீங்க.
என்ன? ஏய், நீ போனா அடுத்த மந்திரி போற அங்க ரெடியா நிக்கிறான்.
அடிச்சு பாடுறா நீங்க.
எங்கடா போன?
ஏய்,
ஐயா, 10 தினங்களாக என்னுடைய நாட்டு மக்கள் எல்லாம் ஆலோசனை எப்படி செய்கிறார்கள், என்ன நடத்துறாங்க,
சரி, நாட்டை சுத்தி பார்த்து வந்தாய்.
நலமா இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு வரதுக்கு போனேன் சாமி.
அப்படியா? சரி, அப்படி இருந்தாலும் உனக்கு ஒரு என்னடா இனிப்பா சாப்பிடுறது என்ன சொல்றது?
என்னங்க
ஸ்வீட்டு.
உன்னை தேடிக்கிட்டே இருந்தேன்.
என்ன சாமி வெட்டலாம்னா
ஆமாண்டா, ஓம் சக்திக்கு உனக்கு காவு கொடுக்கலான்னு தான்.
இல்லடா, உனக்கு ஒரு இனிப்பான செய்தி சொல்லலாம்னு.
ஒரு நல்ல செய்தியா?
ஆமா, நீ நல்ல மந்திரி அல்லவா?
என்ன சுவாமி? ஐயா, நீங்க சொல்றதுக்கு முன்னாடி நான் ஒரு வார்த்தை சொல்லலாமா?
சொல்றா.
ஐயா, ஆயிரமே இருந்தாலும் உங்களை பெற்ற தாய் தந்தை இதற்கு முன்னே சிறுவரையாக நாட்டு ராஜ பரிபாலமெல்லாம் செய்தவர் உங்கள் தந்தையா.
ஆமா ஆமா.
பெற்ற தாய் தந்தையை சிறையில் அடைக்கலாமா சுவாமி?
இத போடுறான்.
ஆ.
எப்படி?
பெற்ற தாய் தந்தையை சிறையில் அடைக்கலாமா?
ஏண்டா பட்டிக்காரா? எங்க பட்டடா? எங்க பட்டடா? ஏய், ஏய்,
அப்படி.
உதைக்கிறா.
வைடா, இன்னொன்னு வைடா.
ஏய், அடுத்து அடிக்கும்போது நல்லா இருக்குதா?
ஏய், எங்க அப்பனை அடிப்பேன், உதப்பேன், சிறையில போடுவேன்.
ஏய்,
அதை கேட்க நீ யாரா நாயா?
ஓ
ஐயா, ஏதோ என்னுடைய புத்திக்கு ஏற்றவை,
குஞ்சு பிச்சு போதும்.
என்னுடைய புத்திக்கு ஏற்றவை ஆலோசனை சொல்லக்கூடியதுதான் என் வேலை.
அவன் பாவாடை கட்டுற கம்முனு.
அதனாலதான் ஒரு நல்ல எண்ணத்துல கேட்டேன் சாமி.
டேய், நான் தான் ஓட்ட சொல்லணும், உனக்கு நீ சொல்லக்கூடாது.
சரிங்க, சொல்ல மாட்டேன்.
சொல்லுவியாடா?
ஏப்பா
சொல்லுவியா?
குத்திவிடாது. ஐயோ ஐயோ ஐயா ஐயோ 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 ஐயோ, என் கையை திருப்புடா.
மகாராஜா, இவர் வந்து உங்க அப்பாவுக்கே மந்திரியா இருந்தவரு.
ஐயோ அப்பா.
அப்பேற்பட்ட மந்திரி அடிக்கலாங்களா? உங்க அப்பாவுக்கே மந்திரியா இருந்தவருங்க, அவரை ஏங்க அடிக்கிறீங்க?
அதனால நீ யாரா வக்காலத்தா எனக்கு?
ஐயோ ஐயோ, அடிச்சுட்டு போங்க.
மாறிப்போ.
இஞ்சி தின்ன குரங்குன்ட்டு போறாங்க.
இல்ல நீங்க அடிங்க அடிங்க.
என்னடா சொன்னா? ஏடா நான் சொல்றபடி தான் நீ வழி நடத்தணும்.
ஐயா சரி சுவாமி.
அப்படியே
வாய மூடுறா.
ஓய்,
என்ன டோரிக்கணுமா?
எவன்டா சொன்னான்?
டோரிக்கணுமா?
எவன்டா சொன்னான்?
உங்க மந்திரி தாங்க
நான் வந்தாங்க சொன்ன ஆண்டி.
இல்லைங்க.
திமிருடா. எங்கெங்க வைக்கணுமோ அங்கங்க வைக்கணும்.
ஆமா.
சரி,
கை கட்டுறா, கை கட்டுறா.
கட்டுறா கையா.
வாய மூடுறா,
ஏய், உட்கார வைக்கிற,
வாய மூடுறா.
உட்காரா கீழே.
நல்லா உட்கார பீ பண்ணிட்டு
எந்திரா, உட்கார.
உட்காரா, ஏந்தரா, உட்காரா, ஏந்தரா, ஏந்தரா.
வயசான காலமுடாதே.
வயசாச்சா என்ன ஊம்பல வேலைக்கு வர?
உன் வீட்டுல இருக்க வேண்டியதாண்டா.
இன்னும் ஊம்பாத குறத்தாண்டா.
60 வயசு ஆகுதுல, ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு போக வேண்டியதாண்டா.
சரி, ஆனா அவ சொல்ற மாதிரி உனக்கு ஒரு இனிப்பான செய்தி.
ஐயா என்ன சுவாமி?
இனிப்பான செய்தி செய்தி ஏடா குடிச்சிட்டு இந்த குண்டன் அடிக்கிறீங்க?
டேய், நீ மந்திரியா இருக்கிறதுல ஒரு பிரயோஜனம் இல்ல.
சரி,
நீ கல்யாணம் பண்ணாம கன்னி பையனா இருக்கிற.
கன்னி பையன் இல்லைங்க, கன்னி பையன் இல்ல, நான் வயசானவன்.
டேய், வயசான கிழவனா இருந்தாலும் கன்னி பையனாடா.
ஆமா.
ஆமாங்க.
கண்ணு கழியில
கன்னி கழுவியா மாட்டியா?
பெண் என்ற வாடையே என் மேல அடிக்காது.
ஆஹா.
எப்பயுமாவா இப்பயுமா?
அது எப்ப வேணாலும்டா.
என்ன எப்ப வந்தாங்க?
என்னடா வாடா போறாங்க?
மகாராஜா ஒரு மரியாதை இல்ல. வாய மூடுறா, சூத்த மூடுறா.
டேய், இங்க பாரு, நீ கன்னி கழுவியா கழுவி மாட்டா எனக்கு தெரியாது.
சரி,
நான் சொல்றவன நீ தாலி கட்டணும், கல்யாணம் பண்ணிக்கணும்.
யாசாமி இந்த வயசுலயா?
கல்யாணம் பண்ணாம என் நாட்டுல எவனும் இருக்க கூடாது.
ஆஹா.
ஆமா.
ஐயா, காலமோன கடைசியில குந்தாணி வச்சுக்கிட்டு பேடுற வயசுல எனக்கு கல்யாணம் தேவையா?
டேய், நீ பண்ணு எது வேணா பண்ணாத போ. ஆனா கல்யாணம் வேணா ஒருத்தவங்க இருக்கக்கூடாது என் நாட்டுல.
இவன் சொல்லலனாலும் என்னை அடிப்பா. சரி, கல்யாணம் பண்ணிக்கிற இந்த வயசுல நான் என்ன பண்ணுவேன்? பொண்ணு யாரு எனக்கு கொடுப்பா?
டேய், பொண்ணு நான் தரேன்டா, நான் தரேன்டா.
என்னது?
நீ ஏன்டா கவலைப்படுற?
ஏசாமி உனக்கு கல்யாணம் ஆகி போச்சா? பிள்ளைக்கு பெத்து விட்டியா?
ஏய் ஏன்டா கிழவனுக்கு ஒரு திமிர போடுறான்.
வாடாங்க. நான் என் பொண்ணை கட்டிக்கிறேன்னு உனக்கு விருப்பம்.
பொண்ணு நீ தரணும்னு எந்த பொண்ணுன்னு தெரியாதாங்க கேட்டுவிட்டேன்.
டேய், உனக்குன்னே ரெண்டு பொண்ணு இருக்குது.
தர்றா இங்க முக்காடு போட்டு உட்காந்து பாரு. இங்க இந்த பொண்ணு தான்
இத பார், என் ஆசை தங்கையா விளங்கக்கூடிய தேவகி ரோகிணி, நீ கல்யாணம் பண்ணிக்கலாம்.
அது
உங்கள் தங்கையா?
ஆமா
தேவகி ரோகிணி.
நான் வளர்த்த பிள்ளைகளையா?
ஆமாடா.
ஐயா ஐயா, அது சின்ன சுவாமி பிள்ளை ஐயா, ஐயா வேண்டாம் ஐயா. ராஜா கம்சா, ஐயா நான் திருமணமா செய்வது நியாயமா? சுவாமி ஐயா, அந்த அறியாத பிள்ளைகளை
ஏய், யாரா யாரா பண்ணிக்க மாட்டா? பண்ணிக்க மாட்டா? ஏய்,
ராஜா கம்சா, நான் திருமணமா செய்வது நியாயமா?
ஐயோ, ஏய்,
ஐயா எனக்கு திருமணமா? ஐயா வேண்டாம் ஐயா.
தாத்தா, ஏய்,
சுவாமி நான் எடுத்து வல்ல வளர்த்த குற்ற ஐயா
டேய் மந்திரி,
ஐயா கம்சராஜா, அரியா குழந்தைங்க, சின்ன பிள்ளைங்க, நான் என் தோல்ல தூக்கி போட்டு வளர்த்த பிள்ளைங்க. நான் பெக்கலன்னாலும் உங்கள் தாய் தந்தை பெற்றெடுத்திருந்தாலும் அவங்கள வளர்த்ததெல்லாம் நான். அது எனக்கு பிள்ளைங்கள் ஆகலையா? அந்த பிள்ளைங்களும் என்ன கட்டி சொல்றிய? உனக்கெல்லாம் அந்த ஆயா எங்க வச்சிருக்கிறாளோ ஏட்ட.
யாருக்குடா யாட்டா?
கொஞ்சம் இறங்கிதான் ஆடுறான் தானே.
டேய் வசுதேவா, கல்யாணம் பண்ணிக்க முடியாது, தூக்கி வளர்த்த பிள்ளைங்கடா. நான் சொல்றதா நியாயம். 16 வயசு பிள்ளையில 60 வயசு கிழவனை கட்டுங்கடா.
என்ன சாமி?
16 வயசு பிள்ளையில 60 வயசு கிழவன் கட்டுங்க.
சரி,
எப்படி 60 வயசு கிழவில 16 வயசு பையன் கட்டுங்கடா.
நாடு உருப்பிட்ட மாதிரி தான்.
சரி.
ஐயா
யா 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 ஏ திரும்ப நசல் பண்ணாதீங்க. கூப்பிடாதாங்க நல்லா. நான் அப்பவும் நசனத்தான் ஆகும்டா. ஒரே தூக்க தூக்கம் ஒரு ஆரம்பம் போறோம்.
ஐயா
சரி.
ஐயா, ஆயிரம் வார்த்தைகள் அடுக்குமொழியாக உரைத்தாலும் நான் பெத்த பிள்ளைங்க மாதிரி எனக்கு கல்யாணம் வேணாம் சாமி,
கல்யாணம் வேணாமா?
வேணாங்க ஐயா.
டேய் மந்திரி, என்ன கத்தியா? அதை அறுக்காத.
ஐயோ ஐயோ, வேண்டாம் வேண்டாங்க ஐயா, வேண்டாம் ஐயா.
அந்த திருமணமா
ஐயா ஐயா, சாமி.